அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் நைட் பிஸ்கட் செஞ்சுருக்கேங்க. நானா ஹத்தா இந்த பெண்ணாளிக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. பாருங்கள், பிஸ்கட் மாதிரியே அப்படியே எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஜீனி பாருங்கள், ஒரு கப் வச்சுருக்கேன். அதில் ஏலக்காய் போட்டிருக்கேன். பவுடர் சுகர் ஆக்கிட்டு வந்துடலாம். இதை இதே கப்பில் நெய் அளந்துக்கிறாங்க. நெய் பாருங்கள், இது ஒரு கப் வந்துருக்கேன். எனக்கு வந்து பத்த மாட்டேன்ருச்சு. நீங்கள் வந்து ஒன்னேகால் கப்பு நெய் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ வந்து நெய்யை வந்து பவுடர் சுகரை போட்டு நம்ம பீட் பண்ணிக்கலாம் பிளெண்டரில். நல்லா க்ரீமி பார்த்துக்கு வரணுங்க. பவுடர் சுகரும் நெய்யும் பட்டரும் சேர்த்துக்கலாம். இதில் பாதி அளவுக்கு நீங்கள் பட்டர் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இப்போ பட்டர் இல்லை, அதெல்லாம் சேர்க்கல. பட்டர் பாதி நெய் பாதி போட்டுக்கலாம். நல்லா நிறம் மாற வரைக்கும் நம்ம அடிச்சுக்கணுங்க. கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ வந்து அதே ம மெஷரிங் கப்பில் வந்து நான் வந்து ரெண்டு கப்பு வந்து மைதா மாவு போட்டிருக்கேன். ஒரு கப்பு சீனிக்கு ஒரு ரெண்டு கப்பு மைதா மாவு போட்டிருக்கேன். ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டிருக்கேங்க. பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு பிஞ்ச் சால்ட்டு போடுறேன். பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போடுறேன். நல்லா ஜலிச்சுக்குவோம். இன்னொரு கப்பு மாவையும் போடுறேன். மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு மாவுங்க, மைதா மாவு. எல்லாத்தையும் சலிச்சாச்சு. இப்போ நல்லா கையால் பசைஞ்சுக்கணும். பிசைஞ்சு ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து ஊற விடணுங்க மாவை. அப்போ தான் நல்லா நமக்கு தேய்க்க வரும்.
நல்லா அழுத்தி விடுவோம் மாவை. அழுத்தி விட்டு ரெண்டு மணி நேரம் ஊற விடணும். ஊறின பிறகு நான் காமிக்கிறேன். அகலமான பிளேட் ஒன்று வச்சுக்கணுங்க. வச்சு மாவை அதில் போட்டுக்கலாம். எனக்கு வந்து நெய் பத்தலைன்னு சொன்னேன்ல, இப்போ இப்படி தாங்க பாருங்கள். இப்போ வந்து மாவு வந்து உதிரியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அதனால் என்ன செஞ்சேன், நான் இன்னொரு கா கப்பு நான் நெய் போட்டு அப்புறமேல பிசைஞ்சுக்கிட்டேன். நல்லா வந்துருச்சு, கரெக்டாக வந்துருச்சு எனக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, உதிரியாக இருக்கக்கூடாது, ஒன்றும் சேராது மாவு. நெய் பத்தலைன்னு அர்த்தம். பாருங்கள், ஒன்றும் சேரவே மாட்டேங்குது. அப்புறம் இந்த ஸ்டேஜில் நான் கா கப்பு வந்து நெய் போட்டுக்கிட்டேன். கரெக்டான பக்குவமாக வந்துருச்சு எனக்கு. இப்போ மோல்டு வச்சு மோல்டு இருக்கு பாருங்கள். இது டிசைன் மோல்டுங்க. இது வந்து இப்போ ஷாப்பிங் மாலில் கிடைக்கிது. இது வாங்கி வச்சுக்கோங்க. எண்ணெயில் அப்போ அப்ளை பண்ணிக்கணும், அப்போ தான் எடுக்க வரும் நல்லா. ஊற வச்சா நம்ம வந்து டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். மாவில் வச்சு ப்ரெஷ் பண்ணி நம்ம மாவை அப்படியே இழுக்கணும், கீழே இழுக்கணும். அப்படியே எடுத்தால் அழகான டிசைன் நமக்கு வந்துடும். பாருங்கள், எல்லா டிசைனையும் நான் எடுத்துக்கிறேன், மாவு எடுத்துக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். ஆனால் எண்ணெயில் அப்ளை பண்ணிக்கோங்க அப்பப்போக்கி. ரொம்ப ஈஸி தாங்க இது செய்கிறது. மாவு பக்கம் மட்டும் கரெக்டாக நமக்கு வரணும். நான் வந்து ஓவனில் செய்கிறேங்க. ஓவன் இல்லாதவங்க சும்மா இட்லி பாத்திரம் குக்கர்லாம் அடியில் ஒரு பிளேட் மாதிரி போட்டு மேலே பிளேட்டில் வச்சு நம்ம செய்யலாம். ஒரு இருபது நிமிஷம் வச்சு எடுத்தால் நல்லா சூப்பராக வந்துடும். நான் ஓவனை வந்து பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. டிசைன் மோடு இல்லாதவங்க என்ன செய்யலாம், சும்மா ரொட்டி கட்ட மாதிரி நம்ம ரொட்டி தைப்போம்ல, ரவுண்டு ஷேப்பில் தைப்போம்ல, அந்த மாதிரி தேய்ச்சி சின்ன சின்ன வெள்ளையாக போட்டு அந்த மாதிரி வைக்கலாம். டிசைன் மோல்டு இல்லாதவங்க அந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
எல்லாம் செஞ்சுட்டேங்க. இப்போ வந்து ஓவனில் வைக்கலாம். பத்து நிமிஷம் நான் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் ஓவனை. நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸில் பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக வந்துருச்சு. அதுக்கு மேலே வைக்காதீங்க, தீஞ்சு போயிடும், கருகி போயிடும். பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ணால் போதும். பாருங்கள், சூப்பரான நானாஹத்தா நெய் பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பெருநாளைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். உடச்சா அப்படியே பிஸ்கட் உடைக்கிற மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் என் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.